எல்லாருக்கும் என்னுடைய பணிவான நமஸ்காரங்கள். ராதே கிருஷ்ணா. என் பேர் காவ்யா. நான் குருபிரசாத் அப்பாவோட டாட்டர் இன்லா பேசுகிறேன். டாட்டர் இன்லான்லாம் சொல்ல முடியாது, ரிலேஷன்ஷிப் வைஸ் டாட்டர் இன்லா. ஆனால் நான் அவரோட பொண்ணு தான். அப்பா இவ்வளோ நாள் உங்களுக்கு ஆன்மீக விஷயங்களாக நிறையா வீடியோக்கள் இந்த சேனலில் ஷேர் பண்ணியிருப்பா, கரெக்டாக? ஸோ எனக்கு புதுசாக ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு ஆசை. அதை பார்க்க உங்களுக்கும் ஆசையாக? வாங்க பார்ப்போம். வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, கருப்பு கவுனி அரிசி பற்றின பெனிஃபிட்ஸ். கருப்பு கவுனி அரிசின்றது ரொம்ப ரொம்ப பாரம்பரியமான ஒரு அரிசி. நிறையா பேருக்கு இந்த அரிசியை பற்றின விஷயங்கள் தெரிஞ்சிருக்குமான்றது தெரியல. தெரியாதவா இந்த வீடியோவை பாருங்க. ரொம்ப பாரம்பரியமான ஒரு அரிசி இது. இந்த அரிசி வந்து நூற்றி எண்பது நாள் வளரக்கூடிய ஒரு ரகம். இதை வந்து சம்பா ரகம்னு சொல்லலாம். அதாவது ஆறுலேருந்து எட்டு அடி வரைக்கும் வளரக்கூடிய ஒரு ரகம் தான் கருப்பு கவுனி அரிசி. அதாவது இந்த கருப்பு கவுனி அரிசியோட தோலை வந்து நம்ம உரிக்காமல் சாப்பிடணும். அந்த தோலை உரிச்சிட்டா அதோட சத்துக்கள் எல்லாமே போயிடும், அதில் எந்த சத்தும் இருக்காது. நீங்கள் லைட்டாக வேணால் கீறி பாருங்களேன், அந்த வெள்ளை கலர் தெரிஞ்சிடும். அந்த தோலை உரிச்சிட்டா எந்த சத்தும் நமக்கு கிடைக்காது. அதனால் அந்த தோலோட அந்த நெல்லை நம்ம எடுக்கும்போது அதை அரிசி வந்ததுக்கப்புறமா குருணையாக்கி அப்புறமா அதில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது அப்படின்றத நான் வந்து இப்போ சொல்கிறேன். அதை வந்து நம்ம கஞ்சியாக பண்ணி சாப்பிடலாம், உப்புமாவாக பண்ணி சாப்பிடலாம், பொங்கலாக பண்ணி சாப்பிடலாம். கஞ்சியிலேயே உப்பு கஞ்சி, வெள்ளை கஞ்சி இப்படின்னு பல வெரைட்டிஸ் இருக்குது இந்த கருப்பு கவுனி அரிசியில். அப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம ஃபீல்டில் வந்து அரிசி வந்து முப்பது மூட்டை நெல் தான் நமக்கு வந்து சாதாரணமாக நமக்கு கிடைக்கும். ஆனால் ஆர்கானிக், பியூர் ஆர்கானிக்காக நம்ம இயற்கை விவசாயம் பண்ணும்போது அது வந்து பதினஞ்சுலேருந்து பதினெட்டு மூட்டை நெல் வந்து நமக்கு கிடைக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, என்னென்ன நம்ம சேர்த்தா நல்லா இருக்கும் அப்படின்றத பார்ப்போம் வாங்க. இன்னைக்கு கருப்பு கவுனி கஞ்சி மற்றும் பொங்கல், அதாவது கஞ்சிலே உப்பு கஞ்சி அப்புறம் வெள்ளை கஞ்சி, இதெல்லாம் பண்ண போகிறது அம்மா தான். ஸோ அம்மா உங்களுக்கு இது எப்படி பண்ணணுன்றத சொல்லுவாள்.
இதுதான் கருப்பு கவுனி அஞ்சி அரிசி. இதை வச்சு உடச்சி கஞ்சி பண்ணுறது, பொங்கல், உப்புமா எல்லாம் பண்ணணும். இதான்.
ಜಗತೋದ್ಧಾರನ ಜಗತೋದ್ಧಾರನ ಆಡಿಸಿದಳೆ ಶೋದೆ, ಜಗತೋದ್ಧಾರನ ಆಡಿಸಿದಳೆ ಶೋದೆ, ಜಗತೋದ್ಧಾರನ ಆಡಿಸಿದಳೆ ಶೋದೆ, ಜಗತೋದ್ಧಾರನ. ಜಗದೋದ್ಧಾರನ ಮಗನೆಂದು ತಿಳಿಯುತ್ತ, ಜಗದೋದ್ಧಾರನ ಮಗನೆಂದು ತಿಳಿಯುತ್ತ, ಜಗದೋದ್ಧಾರನ ಮಗನೆಂದು ತಿಳಿಯುತ್ತ, ಸುಗುಣಾಂತರಂಗನ ಆಡಿಸಿದಳೆ ಶೋದೆ, ಸುಗುಣಾಂತರಂಗನ ಆಡಿಸಿದಳೆ ಶೋದೆ, ಜಗತೋದ್ಧಾರನ ಆಡಿಸಿದಳೆ ಶೋದೆ, ಜಗತೋದ್ಧಾರನ.
ஸோ இன்னைக்கு வந்து அம்மா வந்து உப்பு கஞ்சி பண்ணியிருக்கா, அப்புறம் வந்து வெள்ளை கஞ்சி பண்ணியிருக்கா, பொங்கல் பண்ணியிருக்கா, உப்புமா பண்ணியிருக்கா.
ನಿಗಮಕ್ಕೆ.
ஸோ இதெல்லாம் விட ஸ்பெஷலான விஷயம் நம்ம ஆத்துக்கு வந்திருக்கிற கெஸ்ட். இவா கெஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, நம்ம சொந்தக்காரா தான். இவாளை வந்து நம்ம வந்து இதை இந்த ஃபுட்டை வந்து டேஸ்ட் பண்ண வைக்கிறதுக்கு ஆசைப்படுறோம். அது மட்டும் இல்லை, அவளோட ஃபீட்பேக்ஸும் நம்ம அவள்கிட்ட இருந்து வாங்கிக்கலாம்.
டேஸ்டி.
என்னெல்லாம் பண்ணுறோமோ அது இதில் பண்ணலாம்.
பட் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கு.
எக்ஸலண்ட்.
With milk and without milk both.
அது இது நான் வந்து
No, I, I, I would even prefer without milk. It was was giving a, di- a different uh, flavor.
அக்- அக்கார் வடிசல் பண்ணலாம்.
I mean, uh,
கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கு, but both of them
அக்கார் வடிசல், ball Pongal.
ball Pongal.
are equally good.
இப்போ நாள் கிழமையில வந்து வெறும் பால் பாயசம் பண்ணாமல் இது மாதிரி இதுலேயும் ப மாதிரி பாயசம் போட்டு காஜுலாம் போட்டு ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் போட்டால் குழந்தைகளுக்கு ஹெல்த்திக்கு ஹெல்த்தி ட்ரை ஃப்ரூட்ஸும் போட்டுடலாம் அதில்.
கரெக்ட்,
இதில்
நல்ல ஒரு
நாள் கிழமை வெ வெல்லம்
கேஷ்யூ, திராட்சை.
tips.
வெல்லம் போட்டு, இல்லாட்டா எல்லாத்துக்கும் சர்க்கரை போடணும்.
children children will like it, you know, with uh, with the nuts.
இல்லாட்டா வெ- இது வெல்லம் போட்டால் போதும், இதுக்கு ரொம்ப சூட் ஆகும். அதுக்கு சர்க்கரை அவாய்ட் பண்ணிடலாம்.
Correct, good good tips, excellent tips.
ஆமாம், நல்லா.
அது டிஷ் என்ன?
ஏன்னா ட்ரை ஃப்ரூட்ஸாக போட்டால் இது
கருவேப்பிலை பொடி சர்வ் பண்ணுப்பா.
They no no
கருவேப்பிலை எடுங்க.
காலையில் வேலைக்கு போகிறவங்க they will really
நான் கொடுத்து
கருவேப்பிலை பொடி இருக்கா?
like it.
இதோ.
ஆ, போடுப்பா
இல்லை, காலையில் வேலைக்கு போகிறவங்க
கொஞ்சமாக.
பாரு.
will
ah,
per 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 per.
certainly like.
S,
ஆமாம், கருவேப்பிலை போடு.
கொஞ்சம் போடுங்க.
இருக்கலாம்.
ஆமாம்,
அதான்
இதையும் டக்குன்னு ஒரு பெப்பரை போட்டு ஒரு மோரை போட்டு எக்ஸாக்ட் மிளகு ஜீரகம்
யாருக்கு எப்படி லைக் பண்ணாலும் வெரைட்டி
But it is
போட்டோம்னா நல்லா இருக்கும்.
மிளகு ஜீரக பொடி இல்லை, அதனால
ah very very uh,
very, ஆனால் டேஸ்டியாக நல்லா
ரொம்ப நல்லா இருக்கு. Very healthy
இது நம்ம
tasty, and uh, I think it, uh,
varieties.
இதில் இப்போ சொல்லி dispenser காரில் போடுவோம்.
you may you may feel uh, you may be wanting to eat more food after this. Uh,
S, இல்லை, இப்போ உங்களுக்கு ஃபுல்லானா போல் இருக்கும்.
பசியை கிளப்பி விடுமா.
நீங்கள் பன்னெண்டு மணிக்கு பாருங்கள், நல்லா பசிக்கும்.
நல்லா பசிக்கும். ஆமாம்,
அப்போ நமக்கு நிறைய சாப்பிடும்போது டைஜஷன் பவர் டெவலப் ஆகும்.
டெவலப் ஆகும்.
கரெக்ட்.
டைஜஷன் பவர் எப்போ டைஜஸ்ட் பண்ணிக்கிறதோ, பசிச்சாதான் டைஜஸ்ட் ஆகும்,
ஆமா,
ஓகே, ஆமாம்,
இல்லைன்னா ஆகாது. அதில் விதத்தில் ரொம்ப
this is very tasty.
அதான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஆனால் இது மாதிரி டேஸ்ட் பண்ண இதுதான் first. But it's nice, very very good. அதான் சட்னி
ராதா தண்ணி குடுமா. சொல்லுங்கண்ணா.
ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. ஓ,
ரொம்ப நல்லா இருக்கு.
இது இது இன்னும் சூப்பர்.
அதான்
இது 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 பொங்கல்
பொங்கல் அது.
வெரி வெரி நைஸ்.
ரொம்பவே நல்லா இருக்கு. நிறைய வெரைட்டி பண்ணலாம்.
நான் இதில் வந்து புட்டு பண்ணலாம், அப்புறம் புடிக்கொழுக்கட்டை
ஆமாம், புட்டு, அரிசி உப்புமா, அரிசி
இன்னைக்கு லஞ்சுக்கும் இதே தான் சாப்பிடுவோன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, அது தங்க சம்பா ரைஸ்.
போகிறோம்.
ஆமாம்,
லஞ்ச் வந்து இது போதும் போதும். இப்போ உப்புமா போட
தரேன்.
போட்டு மேம்.
இது ரியலி நைஸ்.
இருக்கு இருக்கு.
இது மாதிரி இது அண்ட் இந்த பிளாக் ரைஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம்
இல்லை இல்லை, போடு போடு போடு.
கொஞ்சம் உப்புமா.
மாமி நிறைய டிப்ஸ் கொடுக்குறாங்க.
அப்ப காஜு கொஞ்சம் காஜுலாம் போட்டான்னா குழந்தைலாம் எல்லாம் நக்கி நக்கி சாப்பிட்டுடும்.
கண்டிப்பாக இப்போ பார்க்கறதுக்கும் கண்ணுக்கும் இதமாக இருக்கும் அது.
ஆமாம், ஏன்னா இது வந்து இதுக்கு வந்து இது ஹெல்த்திக்கு அட்ராக்ஷன் கம்மினால நம்ம இதெல்லாம் போடணும் கொஞ்சம்.
அது பெரிய ஆமாம், அதாவது ஐம்புலன்களில் பார்வை பார்க்கும்போதே நாக்கு வந்து எச்சில் சுரக்கணும்.
ஆமாம்.
கண்ணால் பார்க்கும்போதே எச்சில் சுரக்கணும். மூக்கால் வாசம் பண்ணும்போது இன்னும் எச்சில் சுரக்கணும். இதை வாயால் பார்க்கும்போது நாக்கு அப்படியே அதை இன்ட்ரெஸ்ட் ஆகி
அதான் it's
இது நல்லா கடுகு உளுத்தம் பருப்பெல்லாம் போட்டோன்னு வச்சுக்கோங்க, மஞ்சப்பொடி ஒரு கலர்
இந்த
போட்டிருக்கேன்.
டிஃப்ரெண்ட். ஆ இல்லை டிஃப்ரெண்ட்டாக மஞ்சப்பொடி போட்டுன்னா இன்னும் நல்லா தெரிஞ்சிடும்.
வாயால் சவ் பண்ணும்போது அதோட சவுண்டை காது கேட்கணும்.
கடுகு உளுத்தம் பருப்பு கடலை எல்லாமே போட்டிருக்கேன்,
ஆமாம் ஆமாம்,
it is
பெருங்காயம்.
ரொம்பவே நல்லா இருக்கு.
இதுவும்
ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன்.
ஏன்னா அது சொல் சொல் அப்படி it's really good. And எல்லாம் ஃபர்ஸ்ட்லேருந்து இந்த இது என்ன பேர் சொல்லி வச்சிருக்காங்களோ ஏபிசிடி நாலும் super and it's really healthy.
எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன்.
ஏன்னா சாப்பிடும்போதே தெரியுதுங்க it is healthy and with all the filling
ஃபில்லிங்காக இருக்குது, நல்லா ஃபில்லிங்காக இருக்குது.
அது
and plus health.
ஏன்னா இப்போ குழந்தைக்கு இட்லிலாம் போர் அடிச்சு கொடுத்தோம்னா இது ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆமாம், இதில் இட்லியும் பண்ணலாம்.
ஆமாம் ஆமாம், இட்லியும் நல்லா இருக்கும்.
இதில் இட்லி போட்டு கருப்பு உளுத்தம் பருப்பு போட்டு இதுவும் பண்ணலாம்.
ஆமாம், கருப்பு இது இட்லி
Because இந்த ஆயில் இதெல்லாம் ஊற்றாம இந்த மாதிரி if you eat healthy stuff, அப்புறம் ஹார்ட் அட்டாக்
எக்ஸாக்ட்லி
Actually,
இதெல்லாம் எங்கே வரப்போகுதுங்க?
எங்கே வரப்போகுது?
இது வந்து நம்ம
பிபிலாம் ஒன்று வராது.
எஸ்,
கடலை போட்டு நம்ம எண்ணெய் செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய் தான் அது.
ஆஹா, ரொம்பவே நல்லா இருக்கு.
கடலை போட்டு ஆட்டியிருக்கு, கடலை எண்ணெய் போட்டு தான் பண்ணது.
actually the main main uh,
நல்லெண்ணையும் நீங்கள் பண்ணுற நல்லெண்ணையும் அது.
எங்கேயும் ஆட்டுறோம் நம்ம நல்ல.
நல்லெண்ணெய் கடலெண்ணெய் அந்த கடலை.
ஸோ இப்போது நம்ம எல்லா வெரைட்டிஸும் எப்படி எப்படி பண்ணுறது, டேஸ்டிங் எல்லாமே பார்த்தாச்சு. I hope so இந்த வாரம் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ நான் தந்திருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த வாரம் வேற ஒரு வீடியோவோட நம்ம சந்திக்கலாம். ராதே கிருஷ்ணா. நமஸ்காரம்.